கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், மீகா 7ஆம் அதிகாரம் 11வது வசனம், உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாருங்க, நீங்கள் கல்வியிலே பின்தங்கி இருக்கிறீங்களா? அந்த மதிலாகிய தடை இன்னைக்கு எடுப்பிக்க போகிறாரு. அதே போல் வீடு வாங்குறதுலே தடை இருக்கிறதா? அல்லது கடன் அடைப்பதிலே தடை இருக்கிறதா? அல்லது நீங்கள் வியாதியிலே வெளிவர முடியாமல் தடையாக சில தடைகள் இருக்கிறதா? அல்லது திருமண காரியத்திலே எவையேனும் தடைகள் இருக்கிறதா? இதுபோல் அநேக தடைகள் மதில் போல உங்களை வெளிவர முடியாத அளவுக்கு அடைத்து கொண்டிருக்கிறதா? இன்னைக்கு ஏசப்பா சொல்கிறாருங்க, அந்த மதில்களை நான் எடுப்பேன் என்று சொல்லி. எரிகோ சுவர் எவ்வளவு பெரியது, அவ்வளவு பெரிய சுவரையே நம் தேவன் எடுப்பித்தார். நம்மளுடைய பிரச்சனைகள் பெரிதல்ல நம் தேவனுக்கு. அதனால பிரியமானவர்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய பிரச்சனைகளை, தடைகளை ஏசப்பா இன்று உடைக்கிறார், தகர்க்கிறார். அதனால் கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா, ஆமேன், ஸ்தோத்திரம்.